38 வருஷமா வியாதிப்பட்டு இருந்த ஒரு மனுஷன் பெதஸ்தா குளம் என்ற இடத்துல வந்து அந்த மனுஷன் என்ன பண்ணிடுறாங்க, 38 வருஷத்துக்கு முன்னாடி கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த மனுஷன் 38 வருஷமா அதே இடத்துல தான் படுத்த படுக்கையா இருக்கிறாரு. அந்த குளத்தோட ஒரு காரியம் என்னன்னாக்கா, எப்பயாச்சும் ஒரு தேவதூதர் இறங்கி வந்து அந்த குளத்தை நல்லா அலசிட்டு போயிடுவார். முதல்ல யார் அந்த குளத்துல வியாதிப்பட்டிருக்கிறவங்களோ, யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதிப்பட்டவங்களா இருந்தாலும் அந்த குளத்துல இறங்குனா அந்த வியாதி அவங்கள விட்டு நீங்கிடும், சுகமாவாங்க. ஆனா அந்த குளத்தை சுத்தி எத்தனையோ வியாதிஸ்தலர் இருந்தாங்க. ஆனா 38 வருஷமா இருந்த வியாதிஸ்தலர் ஒரு இடத்துல என்ன பண்ணாரு, படுத்துட்டு இருந்தார். ஆனா அந்த இடத்துக்கு யார் வந்தாங்கனாக்கா தேவதூதர் வரல, ஏசப்பாவே வந்தாரு. யாரை பார்க்க? அங்கிருந்த வியாதிஸ்தலர்களை பார்க்க அல்ல. ஏன்னா அந்த வியாதிஸ்தலர்களை என்னன்னாக்கா அவங்களோட பலனை நம்பி அந்த குளத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்ப குளம் கலங்கோ நான் இறங்குவேன், சுகமாக வீட்டுக்கு போவேன்னு. ஆனா என்னால் முடியலையே, என்னால் எழுந்திருக்க முடியலையே, என்னால் அந்த இடத்துக்கு போக முடியாது, நான் கடைசி வரைக்கும் இப்படியே தான் படுத்த படுக்கையா இருந்தவனோன்னு சொல்லிட்டு 38 வருஷமா கலங்கி கொண்டு வந்த அந்த மனுஷனை தேடித்தான் ஆண்டவர் என்ன பண்ணாருனாக்கா அந்த பெதஸ்தா என்ற அந்த குளத்திட்ட ஆண்டவர் என்ன பண்றாரு, வராரு. அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்காக ஒரு ஊழியக்கார் பிரசங்கம் பண்றப்ப சொன்னாரு, அந்த பெதஸ்தா குளத்திட்டு அவர் நடந்து வரும்பொழுது 40 கிலோமீட்டர் நடந்து வந்தாராம். அங்க நடந்து வந்து அந்த ஒரு மனுஷனை என்ன பண்றாருனாக்கா சுகமாக்குறாரு. அவர் சொல்றாரு பாரு, அந்த மனுஷன் எங்க குளம் அந்த குளத்துல வந்து என்னை கொண்டு போய் விடுறதுக்கு கூட என்ன பண்ணல, ஆள் இல்லை. அப்ப அந்த ஆண்டவர் அவருடைய இருதயத்தை எப்படி ஆராய்ஞ்சு பார்த்துருப்பாரு. அல்லேலூயா. அதைத்தான் அங்க வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் உன் அக்கிரமங்கள்லாம் மன்னித்து உன் நோய்கள்லாம் குணமாக்கி. அந்த இடத்துல பாரு, ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் மன்னிக்கிறது என்னன்னா முதலாவது அவன் பாவத்தை மன்னிக்கிறார். பாவத்தை மன்னிச்சு பிற்பாடு தான் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஃபர்ஸ்ட் உன் படுக்கை எடுத்துட்டு போப்பான்னு சொல்லிட்டான், அவன் பாவத்தோடையே போயிடுவான். மனுஷன் வந்து என்ன பண்றான், அந்த பாவத்தை விடுறதுக்கு மனசு வரத்தில்ல. ஆனா மனுஷகுமாரன் வந்த உடனே என்ன பண்றாருனாக்கா அந்த வியாதிப்பட்ட மனுஷனை பார்த்து சொல்றாரு, உன் பாவம் என்ன பண்ணுது, மன்னிக்கப்பட்டுச்சு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நட. அப்ப அந்த மனுஷன் நினைச்சிருக்கலாம், நான் 38 வருஷமா படுத்துட்டு இருக்கிறேன், நான் எப்படிப்பா எந்திருக்க முடியும்? விசுவாசம். அவர் சொன்ன அந்த வார்த்தையில வல்லமை இருக்குது. சொன்ன அந்த வார்த்தையின் வல்லமை அந்த மனுஷனை தொட்ட உடனே அந்த மனுஷனுக்கு சரீரத்துல அதை உணர்றாரு. என் சரீரம் பலன் அடியுது, நான் பலன் அடைஞ்சிருக்கிறேன், நான் என்னால் எப்ப என்ன பண்ணணும், எழுந்திருப்பேன், எழுந்து நடக்குவேன். அந்த விசுவாசம் அந்த மனுஷனுக்குள்ள இருந்தபடினால தான் எழுந்து நின்று அந்த படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறாரு.
இன்னைக்கும் நம்ம அந்த விசுவாசத்தில் இருந்தா மட்டும்தான் கர்த்தருக்கு நம்ம எதனா ஒரு காரியத்தை செய்வோம். இல்லைன்னா வருவோம், உக்காருவோம், போயிடுவோம். இந்த ஆத்மா வந்து கர்த்தரோடு இணைக்கப்பட மாட்டோம். கடைசி காலத்தில் ஆண்டவர் வராரு, சரீரத்தை எடுக்கும்படியாக அல்ல, ஆத்மாவை. அல்லேலூயா. ஒரு ஆத்துமாக்க தான் ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா இது வரைக்கும் தாமதிக்கிறார். ஒரு ஆத்துமாவும் என்ன பண்ண கூடாது, கெட்டு போக கூடாது. நான் அவர் படைச்ச அந்த ஆத்துமா பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா தாமதிக்கிறாரு. 5வது வசனத்துல பாருங்க, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறா, கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வாழ வயதாகிறது. இது எல்லாம் கொடுத்துட்டு ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா நன்மையினால என் வாயை திருப்தி ஆக்குகிறார். எப்படி நன்மையினால திருப்தி ஆக்க முடியும்? ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மை செய்கிறாரு. அவர் செய்த நன்மைகளை சொல்லி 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 அவரை துதிக்கும் பொழுது நம்மளோட பலன் எப்படி இருக்குதுனாக்கா கழுகுக்கு சமமான பலன் இருக்குதான். அப்ப ஆண்டவரை எந்த இடத்துல நீ துதிக்கிறியோ அந்த இடத்துல ஆண்டவர் இறங்கி வந்துடுறாரு. அவரை துதிக்கும் பொழுது, அவர் நாமத்தை நீ மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் உன் பக்கத்துல நிற்குவார். உன் எந்த இடத்துல முழங்கால் படிடுறியோ அந்த இடத்துல கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாரு, நில்லிடுவாரு. அப்ப பறவைகளிலே பாருங்க, விசேஷமான பறவை எதுனாக்கா கழுகு தான். எல்லா கழுகும் வயசாயிடுச்சு, எல்லா பறவைகளுக்கும் வயசாயிடுச்சுனாக்கா அது என்ன பண்ணிடும், சோர்ந்து போயிடும், மறிச்சு போயிடும். ஆனால் கழுகு அப்படி இல்லை, உயரத்தில் போய் உக்காந்துடும். அதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணும், சிறகுகளிலிருந்து அது நகம் அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் இழந்து போயிடும். பிச்சு அதே போடுறோம். காத்திருக்கும், பொறுமையாக காத்திருக்கும். எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் அது எல்லாத்தையும் என்ன பண்ணும், வெறுமையாக்கிட்டு பொறுமையாக காத்திருக்கும். அப்போ அந்த சிறகுகள்லாம் விழுந்துச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் மீண்டுமா முளைக்கும். அது முளைக்கும் பொழுது புதிதான ஒரு பலன் அதுக்குள்ளே என்ன பண்ணும், வரும். அந்த புதிதான பலன் அதுக்குள்ளே வரும் பொழுது அது அதை முன்னாட்கள் காட்டிலும் இந்நாட்களில் எப்படின்னாக்கா இன்னும் அதிகமான பிரயாணம் பண்ணுமா கர்த்தருக்குள்ள. அதே போல தான் நம்ம உலக வாழ்க்கையில் வாழ்ந்த அந்த பலன் நம்மளை என்ன பண்ணாது, எதுவுமே செய்யாது. கடைசி வரைக்கும் நம்மளை முடக்கிடும். ஆனால் கர்த்தருக்குள்ள நம்ம காத்திருந்து கர்த்தருக்குள்ள நம்ம நிலை நிற்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பலன் கொடுப்பார் தெரியுங்களா? அது கழுகுக்கு சமமானதா இருக்குமா. அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய பாவத்தை ஆண்டவர் எப்படி மன்னிக்கிறார் பாருங்க. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமோ அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரம் இருக்குதோ அவருக்கு பயப்படுபவர்கள் அவருடைய கிருபை எவ்வளவு பெரிதா இருக்குது பாருங்க. பூமிக்கும் வானமும் நம்ம அளவு வச்சாலும் எட்டாது. அது போல கர்த்தர் நம்ம மேல என்ன பண்ணியிருக்கிறார்னா கிருபையா இருக்கிறார். நம்ம செய்த பாவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு? மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு நம்முடைய பாவங்களை அவர் என்ன பண்ணாரு? நம்மளை விட்டு விலக்கிட்டாரு. நம்மளை விட்டு தூரமா விலக்கிட்டாரு. அதை நம்ம தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாது. மேற்குக்கும் கிழக்குக்கும் நம்ம போய் நம்ம தேட முடியுமா? அதுக்கு மைல் கணக்கில் வச்சாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அத்தனை தூரத்துல நம்ம பாவங்களை அவர் என்ன பண்ண நீக்கிட்டாரு. ஆனா கர்த்தர் சொல்ற ஒரு ஒரு காரியம் பாருங்க, பூமிக்கு வானத்துக்கும் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல். இதுதான் மைனு. கர்த்தருக்கு நீ பயப்படாம, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம நம்ம எந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. பாருங்க, சரீர வசனம் சொல்லுகிறது, சரீரத்தை கொல்றவங்களுக்கு என்ன பண்ணாத, பயப்படாத. ஆத்மாவை கொல்றகிறவருக்கே என்ன பண்ண, பயப்படு. ஏன்னா என்ன சரீரம் இன்னைக்கு செத்துச்சுனாக்கா அது மண்ணுக்கு போயிடுது. இந்த ஆத்துமான்னு ஒன்று உள்ள இருக்குது தெரியுங்களா? அந்த ஆத்துமா எங்க போகுதுன்னாக்கா பரலோகத்துக்கு போகணும். இதுக்குத்தான் ஆண்டவர் ஒரு சபை, ஒரு ஊழியம், ஊழியக்காரங்களை சபையில எல்லா காரியங்களும் வச்சிருக்கிறாரு. ஒரு ஆத்துமா என்ன பண்ணணும்? பலப்படணும். அந்த ஆத்துமா பரலோகத்துக்கு வரணும். அப்ப அந்த ஆத்துமா பலப்படணும்னாக்கா முதலாவது நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்குள்ள இருக்கணும். துணிகாரம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படித்தானே சொல்லுகிறது. ஒருவனும் அபத்திரமா என்ன பண்ணக்கூடாது, ராபோஜனம் எடுக்கக்கூடாது. அபத்திரம், துணிகரம், இது கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தருக்கு முன்னாடியே அது பாவம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அவருடைய தூரமோ நம்முடைய பாவங்களை அவர் என்ன விட்டு நம்மளை விட்டு விலக்கிட்டாரு. அப்ப நம்ம பாவத்தை அவர் நம்மளை விட்டு விலக்கிட்டாரு. மீண்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை தேடி போகக்கூடாது. ஆனா என்ன ஒண்ணுனாக்கா, எதனா ஒரு நேரத்துல பிசாசு நம்மளை கொண்டு வந்து அந்த பாவத்தை என்ன பண்ணுவான், கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டே இருப்பான். நீ அந்த நாட்களில, அந்த நாளில, இந்த நாளில என்ன பண்ண, இது செஞ்ச. அப்ப நம்ம ஆனா குற்றம் மனசாட்சினா போயிடும், ஆண்டவரை விட்டு நம்ம விலக்கும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை மன்னிச்சிட்டாரு, நம்ம பாவங்களை என்ன பண்ணாரு, மன்னிச்சிட்டாரு. ஆனா இவனா பிசாசு என்ன பண்ணுவானாக்கா, அந்த பாவத்தை வந்து நமக்கு மீண்டும் மீண்டுமா கண்ணுக்கு முன்னாடி நிப்பாட்டி மீண்டும் மீண்டுமா நம்மளை குற்றம் படுத்திக்கிட்டே இருப்பான்.
அதுக்கு தான் இந்த வசனத்தை ஆண்டவர் பாருங்க நம்மளுக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு இரங்குகிறார். எல்லா இடத்துலயும் பயம்தான். எந்த மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுறானோ அந்த மனுஷன் மேல கர்த்தருடைய கிருபை இறங்கும். எந்த மனுஷன் கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குறாங்கோ அந்த மனுஷன் மேல கர்த்தருடைய கிருபை இறங்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு எந்த மனுஷன் நடுங்குறானோ அந்த மனுஷன் மேல கர்த்தருடைய கிருபை இரக்கம் இறங்கும். பயப்படாம கர்த்தர் இன்னார் என்று நமக்கு தெரியாம அவருடைய வார்த்தையை எப்படி நம்ம அதை ஆராய்ந்து அறியாம சும்மா இருந்தோம்னாக்கா அந்த கிருபை நம்ம மேல என்னத சும்மா நம்ம சொல்லிட்டு போகலாம் கிருபை கிருபைன்னு. கிருபனா ஏசப்பா தான். அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி பரவ. ஒரு வீட்டில் தகப்பன் இருக்கிறாருங்கன்னு வச்சுங்களா, அந்த தகப்பனுக்கு அந்த பிள்ளை உண்மையா அன்பு செலுத்தி தகப்பன் சொல்ற வார்த்தைக்கு உண்மையா செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளை மேல தான் அந்த தகப்பனுக்கு மிகுதியான அன்பு இருக்கும். நான் சொல்ற வார்த்தைக்கு என் பிள்ளை என்ன பண்ணுது, கீழ்ப்படியுதுப்பா. நான் என்ன சொல்றேன் என் பிள்ளை அதுக்கு தகுந்த மாதிரி கீழ்ப்படியுது, என் வார்த்தைக்கு கனப்படுத்துது, என் வார்த்தை மீறி நடக்கிறதில்ல. அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன பண்றாருன்னா தகப்பனு எந்த காரியத்திலும் அந்த பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டாரு, தன் ஜீவனை கூட பார்க்க மாட்டார், கொடுத்துடுவாரு. அல்லேலூயா. அதே போல தான் நம்மளே ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது அதுதான். நம்மள்ட்ட பொண்ணு பொருளையோ கேட்க வரல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அல்லேலூயா. அவருக்கு பயப்படுகிற அந்த பயம் நமக்குள்ள இருந்துட்டா அவருடைய கிருபை நம்ம மேல பெருகுது. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்றார், இரக்கம் செய்கிறாரு, இறங்குறாரு, மனதுருகிறாரு. அப்ப கர்த்தர் இன்னாதென்று நம்ம முதலாவது அறியணும். அறிஞ்சிட்டு தான் கடைசியா நம்ம என்ன சொல்லணும் தெரியுங்களா, என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. நம்ம சொல்லிட்டு போயிடுறதில்ல. அந்த வாரம் ஃபுல்லா என் ஆத்துமாவுக்கு கர்த்தருக்கு கனெக்ட் இருக்கணும். ஃபோனுக்கு நம்ம எப்படி டெய்லி சார்ஜ் கொடுக்குறோமோ அது போல் எழுந்த உடனே என் ஆத்துமாவை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு சார்ஜ் பண்ணிடணும். அதை சாயங்காலம் வேலையிலேருந்து வரோமோ இல்லை சாயங்காலம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறோமோ உக்காந்துடு. பிள்ளைங்களுக்காக, குடும்பத்துக்காக, வேலைக்கு போய்கிற கணவனுக்காக நீ என்ன பண்ண, உக்காந்து உன் ஆத்துமாவை தின்னும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்துல கொடுத்து அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்க, ஒரு வண்டி ரிப்பேர் ஆச்சுனாக்கா நம்ம வீட்டிலேயே வச்சிருந்தா வண்டி ஓடுங்களா? மெக்கானிக் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அந்த மெக்கானிக் சரி பார்த்து அது எது எது குறை இருக்குதோ, எது எது போயிருக்குதோ அதை சீர்படுத்தினா மட்டும்தான் அந்த வண்டி என்ன பண்ண ஓடும். அது போல தான் என்ன நான் ஒவ்வொரு நாளும் என் ஆத்மாவை என்ன நான் என்ன பண்ண கர்த்தர் இடத்துல கொடுக்கும் பொழுது தான் எனக்குள்ள என்னென்ன குறை இருக்குது, எனக்குள்ள என்னென்ன குறைகள் இருக்குது, எனக்குள்ள எது எது குற்றம் இருக்குது, எனக்குள்ள தேவையில்லாத காரியம் எது எது இருக்குதுன்னு கர்த்தர் கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவார், அதெல்லாம் எடுத்து போடுவார். என்னால் போட முடியாது. ஆனால் அவர் இடத்துல கொடுக்கும் பொழுது அவர் எல்லாமே எடுத்துட்டு நற்கிரியைகளை அவர் வைக்கவார். எனக்குள்ளே இருக்கிற கெட்ட காரியங்களை எடுத்து நன்மையானது அதில் வச்சிருப்பாங்க தான் என் ஆத்மா என்ன பண்ணுன்னா கர்த்தரையே ஸ்தோத்தரிக்கும். என் ஆத்மா கர்த்தரையே ஸ்தோத்தரிக்கும் பொழுது என் முழு உள்ள என்ன பண்ணுதான், அவர் பரிசுத்த நாமத்தை என்ன பண்ணான், ஸ்தோத்தரிக்குது. அல்லேலூயா.